என்னங்க என்ன வேடிக்கை பார்க்குறீங்க? ஆ, என்னம்மா வேடிக்கை பார்க்குறீங்க? காலை காட்டுங்க. ஆ, என் பிள்ளை காலில் மச்சத்தை பார்த்தீங்களா? நல்லா காட்டுமா, அழகா இருக்கிறா உண்டா. இந்த அங்க எங்கே வேடிக்கை பார்க்குறீங்கம்மா? அது ஆடுதா? ஆ, அதையா பார்க்குறீங்க? இந்த அங்க பிள்ளை அதையா பார்த்தீங்க? ஆ, இந்த அங்க பிள்ளை 4 மாதம் நடக்குது. ஆ, செய்கிற சேட்டெல்லாம் அங்கே பாருங்க, விதவிதமாக செய்கிறா. ம், என் பட்டு பிள்ளை, இந்த அங்க பிள்ளை. ஆ, என்னம்மா காலு காலு நல்லா தூக்கி தூக்கி விளையாடுறா. அம்மம்மா அம்மம்மா. ஆ, அப்பா ஆண்டவரே. இந்த அங்கம், இந்த அங்கம் பாடுங்க தங்கம் ஒரு பாட்டு. ஆ, பாடுங்க பாடுங்க. ஆ, என்ன என்ன என்ன? ஆ, என்ன என் குட்டி பிள்ளை? அம்மம்மா, ஐயோ, ஆஹா. இந்த அங்கம், இந்த அங்கம், தங்க தங்க பிள்ளை, தங்க பிள்ளை. போதும் போதும் போதும், சேட்டெல்லாம் போதும். தூங்குவோமா? வேண்டாமா? தூங்கலையா? ஆ, என்ன அடிக்க வரியா? ஆ, இந்த அங்க குட்டி. ம், ஆமாம்மா, சரிம்மா, சரி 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 சரி, போதும். ஆ, தங்கம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஆ, சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஆ, சாப்பிட்டீங்களாம்மா? என்னம்மா சாப்பிட்டீங்க? ஆ, என்ன சாப்பிட்டீங்க? என்ன தங்கம்? என்ன என்ன? ஆ, குடிச்ச பால் வேலை செய்தா? ஆ, சரி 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 சரி, போதும் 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 போதும்.
போதுண்டிம்மா. ஆ போதும். ஆ அவ்வளோதான். என் பிள்ளை அழகாக திரும்புகிறா. ஃபஸ்ட்டு ஒரு 4 நாள் 5 நாள் நல்லா ட்ரைனிங் எடுத்து அதுக்கப்புறம் அழகாக திரும்ப பழகிட்டா. சரி தங்கம், இப்போ என்ன பண்ணுறீங்க? வாய்க்குள்ள கை. என்னம்மா விரல் சப்பிட்டு இருக்கீங்க? ம் சரி தூங்க. அப்படி என்ன தூங்குவீங்களா? சரி. தலை நின்றுட்டா குட்டி. என் பட்டு இங்கே பாரு, தங்க அம்மாவை பாருங்க. ஆ என்னம்மா? ஆ தலை நின்றுட்டா? பின்னாடி இருந்து கூட என்னை எட்டி உதைக்கிற, அப்படிதானே? அம்மா இப்படி எட்டி மிதிச்சு எப்படி முன்னாடி போவீங்க? ஆ எப்படி தாங்க முன்னாடி போவீங்க என்னை எட்டி வச்சுட்டு? பட்டு பிள்ளை இங்கே பாருங்க, தங்கமயிலு பட்டு அழகி. சரி அவ்வளோதான் பார்க்குறா. சரிம்மா.